வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஏட நம்பருக்கு 974ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. பக்கம் பக்கமாக ரெண்டு வீடு இருக்குதுங்க. இந்த வீடு வந்துங்க வடக்கு மேற்கு கார்னருங்க. அந்த வீடு வந்துங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 3 சென்ட்டுங்க. 2 BHK வீடுங்க. இது புது வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. ரெண்டு கார்னரத்தில் கார் பார்க்கிங் இருக்குதுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூம் வென்டிலேஷனுக்கு சைடில் கேப்பும் அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 11க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 4க்கு 2 டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற அளவுலேங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃப் நிறையா வச்சுங்க வசதிகளோடு இருக்குது. இது வந்துங்க கிச்சன்லேருந்து டைரெக்டாக அவுட்டரில் போகிறதுங்க. இது க்ளீன் பண்ணுறதுக்கு இடம் இருக்குதுங்க. அது போக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க சைடில் வந்துங்க காம்பவுண்ட் வால் வச்சுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் 3 சென்ட் லேண்டில் இந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக வந்துங்க பக்காவாக பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் வந்துடும். ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவுலேயே வந்துடுதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா 100% வந்து ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி போயிடலாங்க. 100% வந்துங்க வாஸ்து பார்த்து தான் கட்டிக்கிறாங்க. இது வந்து அட்டாச்சுங்க. 3க்கு 8ங்கிற அளவுக்குங்க பெரிய சைஸ் அட்டாச்சாக வந்துடும். உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி தரலாங்க. 70லேருந்து 80% வரைக்கும், 70லேருந்து 80% வரைக்குமே வந்துங்க பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்க. இது அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவுலைங்க வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடும். இங்கே பாருங்க, இதானுங்க வீடு. எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க திருப்பூர் மாவட்டமுங்க. திருப்பூருங்க. திருப்பூரில் வந்து காங்கேய ரோட்டில் நாச்சிப்பாளையங்கிற ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குதுங்க இந்த வீடு. இது அவுட்டர் பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்பில் 4க்கு 5ன்னு வந்துடுங்க. அதுபோக வந்து மாடிக்கு போகிற படி இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரொஃபஷனலுமே கொடுத்துருக்குறாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.